Hi guys, welcome to Trending Focus. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செம்ம ஹாட்டான ஒரு டாபிக் தான். அதாங்க, நமக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸு சும்மா ஃபங்க்ஷனுக்கு வரும்போது சும்மா குளு குளுன்னு கூலாக வர்றாங்க. அவங்கள பார்த்தோன்னா நம்ம உடம்பு செம்ம சூடாகி பாத்ரூமுக்குள்ளே போய் பல தடவை கம்பு சுற்ற வேண்டியிருக்கு. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து யாருக்கு கம்பு சுற்றலாம் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம தம்முக்குட்டி. தம்முக்குட்டி மில்கி பியூட்டின்னு நல்லாவே தெரியும். ஆனால் ஸ்ட்ராபெரி கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ரீசெண்டாக நிற்கும் போது அடடா தொடை வரைக்கும் ஓப்பனாக விட்டு அந்த தொடையை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்களுக்கு தூக்கம் போச்சு. அதுக்கடுத்து இப்படி நேராக நின்று பேசும்போது அந்த தொப்பை எட்டி பார்க்குது பாருங்கள். அந்த தொப்பையை புச்சுக்கு புச்சுக்குன்னு ஒரு அமுக்கு அமுக்கி விடணும் போல் தோணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மேங்கோவை எட்டி பார்க்க வச்சு நம்ம செல்லக்குட்டி சூப்பராக பேசிக்கிட்டு இருக்கு. எது என்னமோங்க, தமன்னாவை பார்த்தாலே நம்ம தம்பி தானாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். அந்தளவுக்கு சும்மா குளு குளுன்னு இருக்குது செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மேங்கோ மோகனன். இடுப்புக்கிட்ட சும்மா ஹாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி காத்தோட்டமாக ஓப்பன் விட்டுருக்கு செல்லக்குட்டி. மேங்கோ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுரா, ஐயாப்பா இந்த ஜூஸ் கிடச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணுதா. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Pooja Hegde. அட அவ தொடையை காட்டுவா, அதுக்கடுத்து மேங்கோ காட்டுவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் நான் ரெண்டையுமே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாக்லேட் பியூட்டியில் சும்மா சூப்பராக காட்டியிருக்கு நம்ம பூஜா செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, மேங்கோ வேணுமா இல்லை வாழைத்தண்டு மாதிரி இருக்க அந்த தொடை வேணுமா சொல்லுங்கள். இது என்னடா புதுவிதமான ஒரு காஸ்டியூமாக இருக்குது. கீழேருந்து மேலே வரைக்கும் ஒட்டு போட்டிருக்கு. இருந்தாலும் செல்ல நடந்து வரும்போது சைடில் சும்மா மெகா தொடையை காட்டி நடக்கும்போது அடடா ரம்பாவுக்கே டஃப் கொடுக்கும் போலேயே இந்த செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி மிருணாளை பார்த்து சொல்லி விடும்போது அட நான் தொடையை மட்டும் இல்லை என்னோட மேங்கோவையும் காட்டுவேன், கையை தூக்கி இந்த மாதிரி சூப்பரான அந்த சாக்லேட் தடவை அக்களையும் காட்டுவேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக நம்ம மிருணாள் செல்லக்குட்டி காட்டிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ அந்த பணியாரக்குழி அக்களை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்களுக்கு சும்மா தம்பி தாண்டவம் ஆடி இருப்பாப்ல. அட நம்ம சோபி கண்ணு அதாங்க பொன்னியின் செல்வன் வானதியாக வந்து குளுகுளுன்னு நம்ம காட்டி குதூகலம் ஏற்படுத்திச்சே அதே வானதி தான். அட நடந்து போகும்போது என்ன குலுங்கு குலுங்குதுரா எப்பா, நான் மேங்கோ வச்சேனே நீங்கள் பின்னாடி பார்த்தா தர்பூசணியை நினச்சிக்காதீங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அதுல்யா குட்டி. அதுல்யாவும் சும்மா தொடையழகையும் காட்டியிருக்கு. அதே மாதிரி சைடில் இடுப்பில் ஒரு ஓட்டையை விட்டு அடடா இங்கே காத்தோட்டம் போனால் நல்லாவே இருக்கே, மேங்கோவுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாருன்னா அட நம்ம சமந்தா தான். சமந்தா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே பறவை இறகு மாதிரி ஒரு காஸ்டியூமை ரெடி பண்ணி சும்மா சூப்பராக வந்து நின்றுச்சு. அடடா என்ன நட நடக்கும்போது அப்படியே கையை தூக்கி அந்த கொளுத்து அக்கில் காக்கும்போது வேறு லெவலில் இருக்குது.
சும்மாவே செம்ம டஸ்கி பியூட்டியாக இருக்குது நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். அதுவும் இந்த மாதிரி பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் சும்மா மேங்கோ எவ்வளோ பெருசாக இருக்குது எப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் உத்து அங்கே பார்க்கும்போது அட நான் கையை தூக்கி அக்களையும் செம்மையாக காட்டுவேன், எவ்வளோ பெரிய கைடா இது, அப்படியே கரலா கட்டை மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கையவே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு செல்லத்துக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம காஜு குட்டி. அட காஜு குட்டி இல்லைங்க, இது காஜு மம்மி. காஜு மம்மியோட வாயை மட்டும் பாருங்கள், வாயை பார்த்தாலே உங்களுக்கு மூடாகும். ஆனால் அதை விட பெருசாக காய் இருக்குது. அட உட்காரும்போது குட்டியாக இருக்க அந்த தொப்பையும் சும்மா சூப்பராக தான் இருக்குது செல்லத்துக்கு. நண்பர்களே நீங்கள் பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது Keerthy Suresh. Keerthy Suresh அப்படியே இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது மட்டும் தாராளமாக காட்டி ரசிகர்களை குசிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி குசிப்படுத்தும் போது கையை தூக்கி கொழு கொழு அக்கில் பார்க்குறீங்களா, இல்லை முன்னாடி எட்டி பார்த்துருக்க மேங்கோவை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஆஹா முழு முழுன்னு சும்மா பார்க்குறக்கே வெண்ணெயில் செஞ்ச பண்ணு மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அட நம்ம Priyanka Mohan சும்மாவா, அதுவும் அந்த உதட்டை பார்த்தாலே போதும் நமக்கு உஷ்ணம் ஏறிடும் உடம்புக்குள்ள. என்ன நான் சொல்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கையை தூக்கி அக்கில் காமிச்சா அவ்வளோதான், நம்ம பசங்க எல்லாம் ஃப்ளாட்டு. ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கல்யாணி பிரியதர்சன். சும்மா கொழு கொழுன்னு கன்னத்தை பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில், அந்த பக்கம் ஒரு பூஸ்ட் பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கையை தூக்கி என் கையை பாருங்கள், அதுக்குள்ளே தெரியுற அக்கில் பாருங்கன்னு சொல்லி அமோகமாக காட்டி செல்லக்குட்டி ஃபங்க்ஷனில் சும்மா கும்முன்னு உட்காந்துருக்கு. அதுவும் மேங்கோவும் நல்லா தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபிகா படுகோனே சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ண நம்ம மைண்டு வேறு அடடா வாழைப்பழமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தோணுது நண்பர்களே. ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Trisha குட்டி. Trisha குட்டி எல்லாரும் விதவிதமாக காட்டும்போது நான் பார்த்தீங்களா மேங்கோ ஒரு பக்கம் ஓரமாக ஒதுக்கி காட்டியே உசுப்பேற்றிட்டு இருக்கேன். அடா அந்த ஜெல்லி உதடு போதுங்க. என்ன நான் சொல்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.